Jai Sairam. Welcome back to my channel. இன்னைக்கு இந்த பதிவில் நாளை சனிக்கிழமை வரக்கூடிய மகா சங்கடகர சதுர்த்தி விநாயகர் வழிபாடு பற்றி தான் இதில் ஷேர் பண்ணுறேன். நம்முடைய வாழ்க்கையில் நாம் அனுபவிக்கக்கூடிய பலவிதமான கஷ்டங்களுக்கு காரணமாக திகழக்கூடியவர் சனீஸ்வர பகவான் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்படிப்பட்ட சனீஸ்வர பகவானுக்குரிய கிழமையான சனிக்கிழமை அன்னைக்கு சங்கடகர சதுர்த்தி வரும்போது நம்முடைய சங்கடங்கள் மட்டும் தீர்வதோடு அது மட்டும் இல்லாம சனி பகவானால் ஏற்பட்ட தோஷங்களும் விலகும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படிப்பட்ட நாள்ல நாம செய்ய வேண்டிய ஒரு எளிமையான வழிபாட்டு முறையை பத்தி இந்த பதிவுல பார்க்கலாம். நிச்சயமா இது உங்களுக்கு பயனுள்ள பதிவா இருக்கும். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கான கிளிக் பண்ணுங்க. முழு முதற் கடவுளான திகழக்கூடிய விநாயக பெருமானுக்கு உகந்த வழிபாட்டுல ஒண்ணு ரொம்ப முக்கியமான வழிபாடாக பார்க்கக்கூடியதுதான் இந்த சங்கடகர சதுர்த்தி நாள். அன்னைக்கு நாம செய்யக்கூடிய வழிபாடு அவ்வளவு சக்தி வாய்ந்ததுன்னே சொல்லலாம். இந்த சங்கடகர சதுர்த்தி அப்படிங்கிறது வைகாசி மாதத்தின் கடைசி நாளான ஜூன் மாதம் பதினாலாம் தேதி சனிக்கிழமையோடு சேர்ந்து வருது. அதனால இந்த சங்கடகர சதுர்த்திய சனி மகா சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட சனிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி நாளன்னைக்கு விநாயக பெருமான வழிபாடு செய்யும் முறையை பத்தி நாம இந்த பதிவுல பார்க்கலாம். அதாவது நாளை ஜூன் பதினாலாம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு மதியம் மூன்று முப்பத்தி மூன்று மணிக்கு ஆரம்பிச்சு ஞாயிற்றுக்கிழமை மதியம் மூன்று மணி வரைக்குமே சதுர்த்தி திதி இருக்கு. இந்த சதுர்த்தி வழிபாடு பொதுவா மாலை நேரத்துல தான் செய்வாங்க. அப்படிங்கிறதுனால வழிபாட்டுக்கு உகந்த நாளாக சனிக்கிழமை இருக்கு. அன்றைய தினத்துல மாலை மாலை நேரத்துல வந்து பக்கத்துல இருக்கக்கூடிய விநாயகர் கோயிலுக்கு போய் அங்க நடக்க நடந்து நடக்கக்கூடிய அபிஷேகத்துல கலந்துக்கோங்க. அபிஷேகங்கள் எல்லாமே நிறைவடைஞ்சதுக்கு அப்புறமா தீபாராதனை காட்டினதுக்கு அப்புறமா கற்பூர ஆரத்தி எல்லாம் காட்டினதுக்கு அப்புறமா விநாயக பெருமானுக்கு நாம ஒரு தீபம் ஏத்தணும். இந்த தீபத்தை ஏத்துறதுக்கு ஒரு தேங்காய எடுத்துட்டு போயிருங்க. அதை வந்து சரிசமமா உடைச்சு அதை குடுமிய பிச்சு எடுத்துருங்க. தேங்காயின் மேல் பகுதியில அஞ்சு எண்ணிக்கையில மஞ்சள் குங்குமம் வச்சு விநாயகருக்கு முன்னாடி நல்லா நேரா அதை வச்சுக்கோங்க. அந்த ரெண்டையும் வச்சுக்கோங்க, உடைச்ச ரெண்டு பாகத்தையும் வச்சுட்டு அதுக்கப்புறமா அதுல சுத்தமான தேங்காய் எண்ணெய் ஊத்தி இரண்டு திரிகளை ஒன்றாக திரிச்சு கிழக்கு பார்த்தவாறு தீபம் ஏத்துங்க. சுத்தமான தேங்காய் எண்ணெய் கிடைக்கல அப்படிங்கிறவங்க சுத்தமான பசுனை ஊத்தி இந்த தீபத்தை ஏத்தலாம். அதுக்கப்புறமா இருபத்தோரு அருகம்புல்ல எடுத்து அர்ச்சகர்கிட்ட கொடுத்துட்டு தங்களுடைய அதாவது தங்கள் குடும்பத்தாரின் பேரையும் நட்சத்திரத்தையும் சொல்லி விநாயக பெருமானுக்கு அந்த அருகம்புல்லால அர்ச்சனைய செய்ய சொல்லுங்க. இப்படி செஞ்சு முடிச்சுட்டு அந்த ஆலயத்துல நவகிரகங்கள் இருக்கும் பட்சத்துல நவகிரகங்களை வலம் வந்து சனீஸ்வர பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏத்தி வச்சு வழிபாடு செய்யுங்க. நவகிரக வழிபாட்டை நிறைவு செஞ்சதுக்கு அப்புறமா திரும்பவும் விநாயக பெருமானுக்கு முன்னாடி வந்து நின்னு சாஷ்டாங்கமா நமஸ் நமஸ்காரம் செஞ்சுட்டு நம்முடைய கஷ்டங்களும் சங்கடங்களும் தீரணும் அப்படின்னு முழு மனதோட வேண்டிக்கிட்டு இரண்டு நிமிடம் அங்கேயே அமர்ந்து அதுக்கப்புறமா நம்ம வீடு திரும்பலாம். பக்கத்துல ஆலயத்துக்கு போய் வழிபாடு செய்ய முடியாதவங்க வீட்டுல இருக்கக்கூடிய விநாயக பெருமானுக்கு நீங்க வந்து சிலையோ இல்ல படமோ வச்சிருந்தீங்க அப்படின்னா இருபத்தோரு அருகம்புள்ள வச்சு அர்ச்சனை செஞ்சு வழிபாடு செஞ்சீங்கனாலே போதுமானது. தேங்காய் தீபம் கூட நம்ம ஏத்தணும்னு அவசியம் இல்லை. ஆனா உங்க பிரார்த்தனை எதுவோ அதை மனசார நினைச்சிட்டு நீங்க வீட்டுல இருக்கிற விநாயக பெருமானுக்கு நீங்க இந்த வழிபாடு செய்யுங்க. நவகிரகங்களை தன்னகத்தே கொண்ட விநாயக பெருமான சனிக்கிழமையோடு வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி நாளன்னைக்கு முழு மனதோட இப்படி வழிபாடு செய்யறவங்களுக்கு சனீஸ்வர பகவானால ஏற்படக்கூடிய எப்படிப்பட்ட பிரச்சனையானாலும் கஷ்டமானாலும் அது வந்து கண்டிப்பா காணாமல் போகும். அதனால இந்த வழிபாடு வந்து உங்களுக்கு ரொம்ப எளிமையானதுதான். அதே போல பலனும் நிறைய இருக்கு. நீங்க வந்து நம்பிக்கையோட இந்த வழிபாடை நீங்க செய்யறதுனால நிச்சயமா உங்களுக்கு கை மேல பலன் கொடுக்கும். பக்கத்துல கோயில் இருந்தா கண்டிப்பா அங்க போய் செஞ்சுட்டு வாங்க. அப்படி இல்ல போகவே முடியலன்ற பட்சத்துல மட்டும் வீட்டுல சொன்ன இந்த எளிமையான அந்த இருபத்தி ஒரு அருகம்புல் வச்சு மட்டும் நீங்க அர்ச்சனை சொல்லி நீங்க வந்து வழிபாடு செஞ்சுக்கோங்க. அவ்வளவுதான். இவ்வளவு எளிமையான வழிபாடு. இதுக்கு மேல நமக்கு எளிமையா எதுவும் இல்லை. ஆனா பலன் நிறைய இருக்குது. நிச்சயமா உங்களுக்கு கை மேல பலன் கொடுக்கும். இதுல ஏதாவது சந்தேகம் இருக்கு அப்படின்னா எனக்கு கமெண்ட்ல கேளுங்க, நான் கண்டிப்பா பதில் சொல்றேன். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இது போல எனக்கு தெரிஞ்ச ஆன்மீக பதிவுகளை நான் ஷேர் பண்றேன். Thank you friends. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.